Guys, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான Post Office GDS notification எப்போ ப்ரோ வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டேன், அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் வந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. பட் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபியூ டேஸ் முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபிஃப்டீன் ஜான்வரி அப்போ வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்ற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட Vacancy எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்த்து அதாச்சும் சிக்ஸ்த்து ஜான்வரி அப்போ வந்து அந்த Vacancy அந்த கலெக்ட் பண்ணுறது எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வரும், அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ Vacancy இருக்குன்றதையும் வந்து உங்களுக்கு அஃபீஷியலாக தெரிஞ்சிடும். எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே வேக்கன்சியோட அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக கொடுத்துட்டாங்க. அண்ட் மோர் ஓவர் வந்து எப்போ வந்து அதோட நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும், எப்போ அப்ளை லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுன்ற வரைக்கும் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கு ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, சிக்ஸ்த்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Post Office ஜிடிஎஸ்க்கான Vacancy டிவிஷன் வாரியாக வந்து கலெக்ட் பண்ணுவாங்க சொ கலெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கன்சியோட டீட்டெயில் தெரிய ஆரம்பிச்சிருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது Vacancy வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி, அதாச்சும் ஷெடியூல் ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பி வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா செவன்த் ஜான் அப்போ வந்து இந்த காப்பி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கை. சிக்ஸ்த்து வரைக்கும் Vacancy கலெக்ட் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. செவன்த் அப்போ வந்து பார்த்திங்கன்னா Vacancy அப்டேட் பண்ணியிருக்கிறது வந்து இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது வேக்கன்சின்ற மாதிரி. அதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது Vacancy இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா முழுக்க இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது Vacancy, ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, நான் முன்னாடியே அதை கூட சொல்லிட்டேன், பதினஞ்சு ஜான்வரி, அதாச்சும் பொங்கல் அப்போ எக்ஸாக்டாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு நாள் முன்ன பின்ன கூட வரது கூட வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து Post Office தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Vacancy வந்து இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது Vacancy இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Issues of online notification fifteenth அப்போ ஓப்பன் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்தால் கூட அந்த டைம் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். அஃபீஷியலாக வந்தால் கூட வந்து அப்டேட் பண்ணிடுவோம், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Because இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடியோ மட்டும் போட்டால் இதில் வந்து உங்களுக்கு டவுட் கிளாரிஃபிகேஷன் ஆகாது. ஏன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து அண்ட் மார்க் வந்து என்ன மாதிரி இருக்கும், யார் யாருக்கு கிடைக்கும், எந்தெந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த லொக்கேஷனில் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய டவுட் வந்து வரும். எல்லாமே உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுற விதமாக எல்லா வீடியோவுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Because இதில் ஏன் வந்து இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்னா இதில் எக்ஸாம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள். உங்களோட டென்த்து மார்க் வச்சு தான் அப்ளை பண்ண போகிறாங்க. அதனால காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக போஸ்ட் ஆஃபீஸ் தரப்புலேருந்து சொன்ன மாதிரி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவும் போட்டு அப்டேட் பண்ணிடுவேன். Thank you guys.